ஒரு வெற்றிகரமான பிசினஸ் பார்ட்னர்ஷிப் அது அதிர்ஷ்டத்துல அமையுதா இல்ல கரெக்டா பிளான் பண்ண அமையுதா? இன்னைக்கு நாம உடைக்கவே முடியாத ஒரு பார்ட்னர்ஷிப்பை உருவாக்குறதுக்கான ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட்டை பத்தி தான் விலாவாரியா பார்க்க போறோம். நீங்க ஒருவேளை புதுசா ஒரு பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கிற ஐடியால இருக்கிறீங்களா? அப்போ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப்புங்கிறது உங்க கனவுகளையெல்லாம் வானமளவுக்கு உயர்த்துற ஒரு பெரிய கோபுரமா இருக்கலாம். ஆனா அதே சமயம் நாம கொஞ்சம் கவனம் சிதறினாலும் போதும், கண்ணிமைக்கிற நேரத்துல மொத்தமா சரிஞ்சு விழுந்துடவும் வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த ரெண்டு நிலைமைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் என்னன்னு கேக்குறீங்களா? அது ஒன்னே ஒண்ணுதான், சரியான ஒரு ப்ளூ பிரிண்ட். ஆமாங்க, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு எப்படி ஒரு வரைபடம் ரொம்ப அவசியமோ அதே மாதிரி தான் ஒரு பார்ட்னர்ஷிப்புக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி வாங்க, இப்போ அந்த ப்ளூ பிரிண்டோட முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது அஸ்திவாரம் போடுறது. எந்த ஒரு பெரிய கட்டடமா இருந்தாலும் சரி, அதோட அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? அதே போல நம்ம பார்ட்னர்ஷிப்க்கு ஒரு தெளிவான நோக்கம் தான் முதல் படி.
முதல்ல இந்த பார்ட்னர்ஷிப்போட உண்மையான நோக்கம் என்ன? உங்க பிசினஸ்க்கு இதனால என்ன நன்மை கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அதே மாதிரி உங்க பார்ட்னர் என்ன எதிர்பார்க்கறாங்க? பாருங்க, இந்த மூணு அடிப்படை கேள்விகளுக்கும் ஆரம்பத்திலேயே தெளிவான பதில் இருந்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இதுதான் இந்த ப்ளூ பிரிண்டோட முதல் ஸ்டெப்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது உங்களுடைய மதிப்பை வரையறுக்கிறது. அதாவது இது ஒரு டூ வே எக்ஸ்சேஞ்ச். பார்ட்னர்ஷிப்னாலே ஒன்ன கொடுத்து இன்னொன்னு வாங்குறது தான். ரெண்டு பக்கமும் சமமா இருக்கணும்.
பாருங்க, ஒரு வெற்றிகரமான பார்ட்னர்ஷிப்ங்கிறது எப்பவுமே ஒரு ஒன் வே ரோட் கிடையாது. இது சரியா சொல்லணும்னா ஒரு தராசு மாதிரி, ரெண்டு பக்கமும் பேலன்ஸ்டா இருக்கணும். உதாரணத்துக்கு, நீங்க உங்களுடைய மார்க்கெட் ஆக்சஸ அவங்களுக்கு கொடுத்தா அவங்க பதிலுக்கு அவங்களோட டெக்னாலஜியை நமக்கு தரலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் என்ன குடுக்கறோம், என்ன வாங்கிக்கிறோங்கிற அந்த சமநிலை ரொம்ப தெளிவா இருக்கணும். இல்லனா தராசு ஒரு பக்கம் சாஞ்சி மொத்த டீலும் வீணா போயிடும்.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இதுல ரெண்டு பேருக்குமே கிடைக்க போற வெற்றிகளை ஒரு வரைபடமா பார்க்க போறோம். அதாவது இந்த பார்ட்னர்ஷிப் ரெண்டு தரப்புக்குமே ஏன் முக்கியம், ஏன் லாபகரமானதுன்னு நாம தெளிவா வரையறுக்கணும்.
இங்கதான் உண்மையான மேஜிக்கே நடக்குது. எப்படின்னா, ஒன்னும் ஒன்னும் சேர்ந்தா மூணுன்னு சொல்ற மாதிரி. அதாவது ரெண்டு பார்ட்னர்களும் தனித்தனியா சாதிக்கவே முடியாத ஒரு விஷயத்த ஒன்னா சேர்ந்து சாதிச்சு காட்டுறது. இதுதான் ஒரு வெற்றிகரமான பார்ட்னர்ஷிப்போட இதயமேன்னு சொல்லலாம். இப்போ இந்த டேபிள பாருங்களேன். இதுல ரெண்டு பேருக்குமே கிடைக்கக்கூடிய நன்மைகளை தெளிவா லிஸ்ட் பண்ணிருக்கு. இதுல வருவாய் வளர்ச்சி, செலவுகளை குறைக்கிறது, கஸ்டமருக்கு இன்னும் நல்ல சர்வீஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி எது நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு பார்த்து அதுக்கு முன்னுரிமை கொடுக்க இந்த ப்ளூ பிரிண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஒரு நல்ல ப்ளூ பிரிண்ட்ல எல்லா விவரங்களும் துல்லியமா இருக்கணும் இல்லையா? ஒரு பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த துல்லியமான விவரங்கள் தான் அதோட அதிகாரப்பூர்வ ஒப்பந்தம், அதாவது கான்ட்ராக்ட். இந்த பார்ட்னர்ஷிப்ங்கிற கட்டிடத்தை ஒன்னா பிடிச்சு வைக்கிற முக்கியமான ஆணைகளே இதெல்லாம் தான். யார் எவ்வளவு பணம், நேரம், உழைப்ப கொடுக்கறாங்க, அறிவுசார் சொத்துரிமை, அதாவது உங்க ஐடியாஸோட உரிமையெல்லாம் யார்கிட்ட இருக்கும், வர லாபத்தை எப்படி பிரிச்சுக்க போறீங்க, இந்த ஒப்பந்தம் எவ்வளவு நாளைக்கு, இந்த மாதிரி முக்கியமான கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்கள் ஒப்பந்தத்துல இருக்கணும்.
சரி, இப்ப நம்ம கட்டுமானத்தோட ஒரு முக்கியமான ஆய்வு பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது நாம கட்டின இந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிக்குமா அப்படின்னு உறுதி செய்யறது.
இந்த 3 ஸ்டெப் அசஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, இது உங்க பார்ட்னர்ஷிப்கான ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல்ல எங்கேயாவது ஒருத்தர் அதிகமா உழைக்கிற மாதிரியோ இல்ல ஒருத்தருக்கு அதிகமா லாபம் போற மாதிரியோ சமநிலை இல்லாம இருக்கான்னு நேர்மையா பாருங்க. ரெண்டாவதா, அப்படி ஏதாவது சிக்கல் வந்தா அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெளிவா பிளான் பண்ணுங்க. கடைசியா, குறிப்பிட்ட கால இடைவெளியில உட்கார்ந்து பேசி ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய ஒரு டைம்லைன் செட் பண்ணிக்கோங்க. இது உங்க அஸ்திவாரத்தை இரும்பு மாதிரி மாத்திடும் பாருங்க. நாம ஒரு பில்டிங்க கட்டி முடிச்சப்புறம் அது வெற்றிகரமா இருக்கான்னு அளந்து பார்க்க ஒரு வழி வேணும் இல்லையா? அப்படி இல்லைன்னா அந்த ப்ளூ பிரிண்டே வேஸ்ட் தான். அதே மாதிரி தான் போட்ட முதலீட்டுக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, விற்பனை எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, செலவு எவ்வளவு குறைஞ்சிருக்கு, நம்ம பார்ட்னர் சந்தோஷமா இருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுதான் நம்ம பார்ட்னர்ஷிப்போட வெற்றிய துல்லியமா அளக்க முடியும்.
இப்ப நம்ம கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டோம். நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த முழு ப்ளூ பிரிண்ட்டையும் ஒரே ஒரு முக்கியமான கேள்வியில அடக்கிடலாம்.
நீங்க இந்த பார்ட்னர்ஷிப்புங்கிற வேலைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க வேண்டிய எல்லாமே இந்த ஒரே ஒரு கேள்வியில தான் அடங்கியிருக்கு.
கடைசியா நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய அந்த மிக முக்கியமான கேள்வி இதுதான். நம்ம பார்ட்னர்ஸ்களுக்கு நடுவுல பரிமாறிக்கப்படுற மதிப்பு சமமா இருக்கா? அதை நம்மால அளக்க முடியுதா? அப்புறம் ரொம்ப காலத்துக்கு நீடிச்சு நிக்கிற அளவுக்கு அது வலுவா இருக்கா? இந்த கேள்விக்கு உங்க பதில் மனசாட்சிப்படி ஆமா அப்படின்னா நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். உங்களோட பார்ட்னர்ஷிப் இப்படி ஒரு சரியான ப்ளூ பிரிண்ட் மேல தான் கட்டப்பட்டிருக்கா?